அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ஒரே ஒரு வார்த்தை, ஆனால் நாம் கேட்கக்கூடிய துஆவை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வார்த்தை, நம்முடைய வாழ்க்கையில் மேஜிக்கை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை. இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நாள். துல்ஹஜ் பிறையை பார்த்த இந்த நாளில் இந்த வார்த்தையை சொல்லுங்கள். அல்ஹம்துலில்லாஹ், காலையில் பாருங்கள், நீங்கள் நினைக்கிற ஒவ்வொரு காரியமும் தடையின்றி நடக்கும். ஏன்னா அல்லாஹ் தாலா திருக்குரான்லேயே நமக்கு கொடுத்த அற்புதமான மேஜிக் மந்திர வார்த்தை அது என்ன அப்படின்னா குன் ஃபயகூன். இந்த ஒரு வார்த்தையை இன்ஷா அல்லாஹ் படுக்கையில் படுத்துக்கொண்டே கூட இன்றைய தினம் எப்படியாவது வெறும் 3 முறை நீங்கள் சொல்லிட்டு அல்ஹம்துலில்லாஹ் உங்களுடைய ஆசையை மறக்காமல் கேட்டுட்டு தூங்குங்க. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பாருங்கள், உங்களோட வாழ்க்கையில் அதிசயங்களை அல்லாஹ் ஏற்படுத்துவான். ஏன்னா இந்த குன் ஃபயகூன் அப்படிங்கிற வார்த்தையினுடைய பொருள் என்ன அப்படின்னா அப்படியே ஆகட்டும். இந்த மேஜிக் வார்த்தையை நம்ம சொல்லிட்டு நமது ஆசைகளை கேட்கும்போது அல்லாஹ் தாலா அப்படியே ஆகட்டும்னு சொல்லுவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு யாருமே மறக்காமல் இந்த மேஜிக் மந்திர வார்த்தையை வெறும் 3 முறை சொல்லிட்டு மறக்காமல் உங்களோட துவாவை கேளுங்க. அத்தனை துவாவும் நாளையிலேருந்து ஒன்று விடாமல் நடக்க தொடங்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த வார்த்தையை சொல்லி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.